சீமானையும் seeman தமிழ்நாட்டு அரசியலில் அடைஞ்சிருக்கிற அபரிமிதமான அரசியலையும் மையமாக வச்சு seeman தம்பி ஒருத்தன் புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறான். விலை 300 ரூபா. இந்த தகவலை நீங்க கேட்ட உடனே வழக்கம் போல ஏண்டா அப்படியே அந்த கழுத அரசியல்ல என்ன சாதனை புன்னகை பண்ணிருச்சுன்னு புத்தகம் எழுதியிருக்கானுங்க. அது இல்லாம அதோட விலை 300 ரூபாயா? ஏண்டா வெறும் 30 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், சீமானே நேரில் வந்து அவரோட வாழ்க்கையில நடந்த நடக்காத அத்தனையும் அப்படியே ஒப்பிச்சுட்டு போவாரு. வெறும் 30 ரூபாய்க்கு. அவரோட புத்தகத்துக்கு 300 ரூபாயா? என்னடா இது அநியாய கூந்தலா இருக்குதே அப்படின்லாம் நீங்க எகத்தாளம் பேசுறதுக்கு தயாரானீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னொரு தகவலையும் சொல்றேன். அந்த புத்தகம் தமிழ்ல எழுதப்பட்டது கிடையாது, அந்த புத்தகத்தை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாங்க. Who is சீமான்னு டைட்டிலை வச்சு பொலிட்டிக்கல் சக்சஸ் ஆஃப் தமிழன்னு சில பல சப்டைட்டில்களை போட்டு அந்த தம்பி அண்ணனை ஆங்கிலத்தில் வேற லெவல்ல புகழ்ந்து தள்ளி இருக்கிறான். இப்ப நீங்க உங்களோட எகத்தாளத்தை கண்டினியூ பண்ணுங்க, எனக்கு வேற ஒரு வேலை இருக்குது, நான் அதை பார்த்துட்டு வந்துடுறேன். ஆக்சுவலா சீமானோட இந்த இங்கிலீஷ் புக்கை பத்தி கேள்விப்பட்ட உடனே எனக்கு இதுதான் தோணுச்சு. அதாவது புழு சட்டை மாறன் இந்த மாரி 2 படத்துக்கு விமர்சனம் போட்டிருப்பாப்புல. ஒரு 5 நிமிஷம் அந்த மாரி 2 படத்தை கழுவி ஊத்திட்டு கடைசியா அந்த ரிவ்யூவை இப்படி முடிப்பாரு. ஏப்பா எல்லாருமே ஹிட்டான படத்துக்கு தான் பார்ட் 2 எடுப்பாங்க, ஏன்னா அந்த படம் பெரிய அளவுக்கு கமர்ஷியலாக ஹிட் ஆயிருக்கும், மக்கள்லாம் கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. சரி, சூட்டோட சூடா அதே பேர்ல அந்த படத்தோட பார்ட் 2 எடுத்தோம்னா 4 காசு சம்பாதிக்கலாம்ங்கிற நம்பிக்கையில பார்ட் 2 எடுப்பாங்க. நீங்க மாரிக்கு எதுக்கு பார்ட் 2 எடுத்தீங்க? ஏன்னா மாரி பார்ட் 1 அற்ற ஃபிளாப் ஆச்சே அப்படின்னு அந்த ரிவ்யூவை முடிப்பாரு புளு சட்டை. அந்த மாதிரி seeman ஒரு அரசியல் அனாதை, அரசியல் தற்கூரி, அரசியல் தத்தி, அரசியல்ல ஒரு அட்ரஸ் இல்லாத அனாமத்து. அவருக்கு சக்சஸ் ஸ்டோரி ஒரு கேடா. ஆனா நாம என்னதான் எகத்தாளம் பேசினாலும் seeman தம்பிகள்லாம் அந்த பக்கம் அண்ணனோட பெருமை பீத்துற இந்த ஆங்கில புத்தகத்தை பெரிய அளவுல கொண்டாடிட்டு தான் இருக்கிறானுங்க. இந்த அமைதி படையில சத்யராஜுக்கு மணிவண்ண ஓட்டு கேட்பாருல்ல, பல்லடம் தொகுதி வாக்காள பெருமக்களே, இந்த மணிமாறனுடைய ஆதரவு பெற்ற தம்பி நாகராஜ சோழனை நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்த மணிமாறனுக்கு எத்தனை அரசியல் செல்வாக்கு இருக்கிறது என்பதை இந்திய துணைக்கண்டத்துக்கு மட்டுமல்லாமல் ஆங்கிலேய பேரரசுக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கும் ரஷ்யாவுக்கும் தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் உள்ளோம் அப்படிம்பார்ல. அந்த மாதிரி தான் தம்பிகள்லாம் அண்ணனோட புகழ ஆங்கிலத்தில் பாடிக்கிட்டு இருக்கிறானுங்க. அண்ணனுக்கு எத்தனை அரசியல் செல்வாக்கு இருக்கிறது என்பதை இந்திய துணைக்கண்டம், ஆங்கிலேய பேரரசு, அமெரிக்க ஏகாதிபத்தியம், ரஷ்யா அத்தனைக்கும் தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த ஆங்கில புத்தகம் அப்படின்னு ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதே மாதிரி சீமான வாலும் காரல் மார்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் தம்பிகள்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த புத்தகத்தோட அட்டை படத்தையே அப்படிதான் டிசைன் பண்ணியிருக்கிறானுங்க. கம்யூனிஸ்டுகளோட கலரான டார்க் ரெட்டை பேக்ரவுண்ட்ல போட்டு சீமானோட போட்டோவை ஒரு மாதிரி நிழல்ல பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டு அப்படியே கை கட்டிட்டு நிக்கிற மாதிரி கன்றாவியா தான் டிசைன் பண்ணியிருக்கிறானுங்க. ஆனா என்ன ஒரு வித்தியாசம், வழக்கமா புத்தகங்கள்ல காரல் மார்க்ஸ் ரைட் சைடில் இருப்பாரு, இதுல அண்ணன் லெப்ட் சைடில் இருக்கிறாரு.
அது ஒண்ணுதான் வித்தியாசம். மற்றபடி சீமானோட பெருமை எருமையை பத்தி எல்லாம் தம்பிகள் தான் புத்தகம் எழுதுவானுங்களா? நாம எழுத மாட்டோமா? ஏன்னா seeman தன்னோட கற்பனை கதைகளையெல்லாம் தம்பிகள்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரா, நம்மள்கிட்ட சொல்லலையா? இல்லை நமக்கு தான் தெரியாதா? அதனால நாம என்ன பண்றோம்னா சீமானோட பெருமை எருமையை பத்தி நாம ஒரு புத்தகம் எழுதுறோம். நாம எழுதுற அந்த புத்தகத்தை 3 பகுதிகளாக பிரிக்கிறோம். முதல் பகுதி சிறார்களுக்கான பகுதி, இரண்டாம் பகுதி வயது வந்தவர்களுக்கான பகுதி, மூன்றாம் பகுதி பரிணாம வளர்ச்சி பற்றிய பகுத்தறிவு பகுதி. இப்படி 3 பகுதிகளாக அந்த புத்தகத்தை பிரித்து எழுதுறான். முதல் பகுதியான சிறார்கள் பகுதியில் நாம் எதை பற்றி பேசுகிறோம்னா சீமானோட வீர தீர சாகசங்களை பற்றி பேசுகிறோம். ஏன்னா சிறுவர்களுக்கு பொதுவாகவே வீர தீர சாகச கதைகளை எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால சீமானுடைய வீர தீர சாகசத்தை பற்றி அந்த சிறார் பகுதியில் பேசுகிறோம். அண்ணன் AK-74 எடுத்துக்கிட்டு போய் எதிர்த்தாப்புல வந்தவனையெல்லாம் எக்கு தப்பா சுட்டு வீழ்த்தினது, அமெரிக்க, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய இராணுவத்தையெல்லாம் எதிர்த்து அண்ணன் seeman வீரதீரமா சண்டை போட்டது, ஆமை ஓட்டை அப்படியே திருப்பி போட்டு அதில் ஆப்பாயில் போட்டு சாப்பிட்டது, அப்புறம் 5 வயசுல கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிக்கிட்டு விவசாயிகள் பிரச்சனைக்காக கலெக்டர் ஆபீஸை நோக்கி வீர தீரமா நடந்தது, அதே 6 வயசுல அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அமெரிக்கன் எம்பசி வாசல்லையே அவங்களோட கொடியை போட்டு கொளுத்துனது, 10 வயசுல பிரிட்டிஷ் மகாராணியை மண்டியிட வச்சது, 12 வயசுல ஒரே ஒரு கையெழுத்தை போட்டு கொடுத்து 1.5 கோடி பேருக்கு சுவிட்சர்லாந்துல சிட்டிசன்ஷிப் வாங்கி கொடுத்தது, கனடா போலீஸை விட்டு ஒரு காட்டு காட்டுனதுன்னு இந்த பகுதி முழுக்கவே சிறுவர்களுக்கான சாகச கதைகள் தான். இதை seeman தம்பிகளும் படிக்கலாம். ஆடுல்ட்டா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா seeman தம்பி ஆனதுக்கு அப்புறம் ஆடுல்ட்டா இருந்தா மட்டும் அவனுக்கு அறிவு கூந்தல் இருக்கவா போகுது? அவனுங்களும் கிட்டத்தட்ட குழந்தைகள் கணக்கு தான். அதனால அவனுங்களும் இந்த பகுதியை படிக்கலாம். அடுத்தது வயது வந்தவர்களுக்கான இரண்டாம் பகுதி. அதுல என்ன பேசுறோம்னா அண்ணன் இலங்கைக்கு போனது, அங்க இருந்த ஒரு இலங்கை தமிழ் பெண்ணை கட்டம் கட்ட முயற்சி பண்ண அந்த அம்மா காலில் இருக்கிறத கலட்டி அண்ணனை அடிக்க அதை வாங்கிக்கிட்டு அமைதியா தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க மைக்க பிடிச்சிக்கிட்டு பிரபாகரன் இருந்த இடத்தில் seeman மட்டும் இருந்திருந்தால் அவ்வளவுதான், நீ எப்படி என் அக்கா தங்கைகளை பாலியல் வல்லுறவு பண்ணி கொன்றாயோ அதே மாதிரி சிங்களனே உன் அக்கா தங்கைகளையும் நான் பாலியல் வல்லுறவு பண்ணி கொன்றிருப்பேன் அப்படின்னு அண்ணனுடைய ஆழ்மன ஆசைகளை எல்லாம் அவரோட அரிப்புகளை எல்லாம் புரட்சிங்கிற பேர்ல பேசி தீர்த்துக்கிட்டது. அப்புறம் இலங்கையில போர் உச்சத்துல நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த வேதனை தாங்க முடியாம இங்க ரூமை போட்டு ஒரு நடிகையோட அண்ணன் உச்சம் அடைஞ்சது. அந்த உச்சத்தின் போது மாமா கெட்டவன் கிடையாது, கேடு கெட்டவன் அப்படின்னு ரொமான்டிக்கா பேசி தன் மனைவியை மகிழ்விச்சது. அப்புறம் தேவைப்படும் போதெல்லாம் நீதான் என் மனைவி, நீதான் என் மனைவின்னு ஒரு பித்தலாட்டத்தை பேசி அந்த அம்மாவை தொடர்ச்சியா மகிழ்விச்சது.
அப்படின்னு அண்ணனோட ஆடுல் சாகசங்களை எல்லாம் இந்த இரண்டாம் பகுதியில் விலாவாரியா பேசுறான். அப்புறம் மூணாவது பகுதி பரிணாம வளர்ச்சி பற்றிய மூன்றாம் பகுதி, இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா seeman அடைஞ்சிருக்கிற அந்த பரிணாம வளர்ச்சிங்கிறது டார்வினுடைய எவல்யூஷன் தியரிக்கே சவால் விடக்கூடியது. டார்வினோட எவல்யூஷன் தியரி என்ன சொல்லுது? குரங்கா இருந்து மனுஷனா மாறினாங்கிறது டார்வினோட பரிணாம கொள்கை. ஆனா அவரு குரங்கிலிருந்து மனுஷன் வந்தான் அப்படிங்கிறதோட நிப்பாட்டிக்கிட்டாரு. அப்படி வந்த மனுஷன் அதுக்கப்புறம் என்னென்ன பரிணாம வளர்ச்சி அடைஞ்சான் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் டார்வின் பேசல, நாம பேசுவோம். சீமானோட வாழ்க்கையில் அவர் அடைஞ்சிருக்கிற பரிணாம வளர்ச்சியை மையமா வச்சுக்கிட்டு மனுஷன் என்னென்னவாவெல்லாம் மாறி இருக்கிறாங்கிறத பத்தி நாம ரொம்ப டீட்டெயிலா பேசுவோம். கேரளாவில் யாக்கோபுங்கிற ஒரு பெருசுக்கு பேரனாவும் செபாஸ்டியன்கிற இன்னொரு பெருசுக்கு பையனாவும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு சைமன் அவங்க அப்பா செபாஸ்டியன் பேர் வைக்கிறாரு. அந்த சைமன்கிற பேரு அவருக்கு அவ்வளவு பிடிச்சி போகுது. டே சைமா, இங்க வாடா சைமா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற சைமா, அப்பா உனக்கு குருவி ரொட்டியும் குச்சி மொட்டாயும் வாங்கிட்டு வந்துட்டுடா சைமா, சாப்பிட்றா சைமான்னு வாய் நிறைய தன் குழந்தைய சைமா சைமான்னு சொல்லி அவர் அப்படி ஒரு புலங்காயுதம் அடைகிறாரு. அப்புறம் வறுமையின் காரணமா செபாஸ்டியன் தன் மகனான சைமனை தூக்கிக்கிட்டு தென் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு குக்கிராமத்துக்கு பஞ்சம் முளைக்கிறதுக்காக வர்றாரு. அங்க இருக்கிற லோக்கல் பள்ளிக்கூடத்துல அந்த சைமனை சேர்த்து விடுறாரு. அந்த சைமனும் கிழிஞ்ச டவுசரை போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போறான். அப்ப அங்கிருந்த மற்ற பசங்கள்லாம் சைமனோட கிழிஞ்ச டவுசரை பார்த்து போஸ்ட் பாக்ஸ் போஸ்ட் பாக்ஸ்ன்னு கிண்டல் பண்றாங்க. அந்த சமயத்துல சைமன் தன் மனசுக்குள்ள ஒரு சவாலை ஏத்துக்கிறாரு. டே, நான் என்னோட கிழிஞ்ச டவுசரை தைக்கிறேனோ இல்லையோ, உங்க வாய் அத்தனையும் தைக்கிறேன், அந்த அளவுக்கு நான் பெரிய பணக்காரனாகி காட்டுறேன் அப்படின்னு தன் மனசுக்குள்ள தனக்கே ஒரு சவால் விட்டுக்கிறாரு. அந்த புள்ளியில தான் சீமானோட பரிணாம வளர்ச்சி ஆரம்பிக்குது. அன்னைக்கு ஆரம்பிச்ச சீமானோட பரிணாம வளர்ச்சி இன்னைக்கு வரைக்கும் நான் ஸ்டாப்பா போய்கிட்டே தான் இருக்குது. மலையாளி seeman தமிழனா, அதுவும் தூய தமிழனா பரிணாம வளர்ச்சி அடைகிறாரு. செபாஸ்டியன் சைமன் செந்தமிழன் சீமானா பரிணாம வளர்ச்சி அடைகிறாரு. அப்புறம் கம்யூனிஸ்ட் ஆகிறாரு, பெரியாரிஸ்ட் ஆகிறாரு, பிரபாகரனோட வண்டியில வாலண்டியரா போய் ஏறி பிரபாகரனோட பெரியப்பார் மகனாகிறாரு, தமிழ் தேசிய போராளி ஆகிறாரு, நாம் தமிழர் கட்சிக்கு ஓனர் ஆகிறாரு, தற்சார்பு பொருளாதாரத்தோட தந்தை ஆகிறாரு, ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக அத்தனை பேரையும் கூப்பிட்டு இயேசு கிறிஸ்து நபிகள் நாயகம் மாதிரி இறை தூதரா மாறுறாரு. இன்னும் சீமானோட பரிணாம வளர்ச்சிங்கிறது கட்டுக்கடங்காம போயிட்டே தான் இருக்குது. டார்வின்லாம் இன்னைக்கு தேதிக்கு உயிரோட இருந்தாருன்னா குரங்கில் இருந்து வந்த மனுஷன் திரும்பவும் குரங்காவே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் அவரோட பரிணாம கொள்கையை திருத்தி எழுதுவாரு. ஏன்னா அதுக்கு கண்ணு முன்னாடி வாழும் உதாரணமா seeman இருக்கிறாரு. மற்றபடி சீமானோட தாத்தா பேரு யாக்கோப்புன்னு சொன்ன பாட்டியா பேர் என்னடா அப்படிங்கிறீங்களா? அது சம்பந்தமாலாம் வரலாற்றுல எந்த குறிப்பும் இல்லை. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.